எதிர்பார்த்துக் கொண்டிருந்த உங்கள் வீட்டு பிள்ளை பக்கன் செல்வர்

வேட்பு அடி முன்னாடி ஆடுவேன் வீடு வருட வேண்டிய முன்னாடி முன்னாடி வேட்பு அடிக்கும் முன்னாடி ஆடுவாப்பேன் சென்று சென்று உங்கள் வீட்டு பிள்ளை ஆகிய சீட்டி மீண்டும் உங்களை தேடி வந்துவிட்டேன் சில துரோகிகள் செய்த சதியா பதினான்கு ஆண்டுகள் ராமர் வனவாசம் போனது போல ஒதுங்கி விட்டு இப்பொழுது காலத்தின் கருணையால் மீண்டும் நமது தொகுதியின் வேட்பாளராக பணியாற்ற உங்களை அடிக்கடி நம்ம ஊருக்கு பெரியவர் சின்னசாமி இருப்பார் கூலிங் கிளாஸ் போட்டு ஸ்டைலா இருப்பார அப்புறம் ராஜமாணிக்க இருக்காரு எடப்பாடிதான் பதினைந்து ஆண்டு தப்பி கொஞ்சம் அவசரப்படாத பேசிட்டு வர பேசிட்டு வர நம் பாலங்களுக்கு அவசரம் அதிகம் பக்கத்துல இன்னொரு ஆண்டு இருக்காரு மாயால வட சொல்ற அவர் ஊருக்கு போயிட்டே இருக்கப்ப உங்களை பார்த்துட்டு வந்துட்டேன்னு போய் சொல்லுப்பா முன்னாடி பதினஞ்சு வருஷம் கிடைச்சி வந்திருக்கேன் ஒரு வருஷம் இல்ல ரெண்டு வருஷம் இல்ல ஆனா என்னை வந்து இவ்வளவு அன்போடும் பாசத்தோடும் உங்கள் வீட்டு பிள்ளையாக வரவேற்கிறீர்களே இந்த பாசம் தான் நமக்குள் இருக்கிற பிணைப்பு இதை புரியாம சில பேரு வாயால வட சுட்டு இருக்காங்க கரெக்டா இல்லையா முடிஞ்சால் அவரை வெற்றி பெற சொல்லு வேட்பாளரே வேட்பாளர் உங்க வேட்பாளரை ஜெயிக்க வைக்க போற வேட்பாளர் முடிஞ்சால் வெற்றி பெற சொல்ல எந்த நாட்டில் இருக்க தெரியல பயம் விரக்தி எப்படி பேசுறாங்க ஒரு வார்த்தை தவறா பேசி இதுவரைக்கும் பார்த்திருக்கீங்களா இருபத்தி ஐந்து ஆண்டுகள் ஆகிறது ஏதாவது ஒரு வார்த்தை கோபமா பேசி பாத்திருக்கீங்களா மனைவி கூட வந்திருக்காங்க கேளுங்க எதுக்காக வந்திருக்காங்க ஊருக்கு திருச்சிக்கு மற்ற கூட்டணி கட்சிக்கு தொகுதி வேட்பாளர்களுக்கெல்லாம் ஆதரவு திரட்ட போனோம் அப்ப அவங்க வருவாங்க மறுபடியும் உங்களை பார்க்கா உங்களை சந்தித்து குக்கர் சின்னத்துல வாக்கு கேட்க எங்க வீட்டுக்காரம்மா வருவாங்க ஏதாவது ஒரு வீட்டில் குக்கர் இல்லாம இருக்குமா அந்த வீட்டில நாம வரும் குக்கர் சின்னத்தில் என்னை வாக்களித்து வெற்றி பெற செய்ய வேண்டும் அம்மா இருந்தப்ப நமது முத்தம் பற்றி பாத்திரம் அல்ல அனைத்து பகுதியின் தேவைகளையும் பூர்த்தி செய்து தந்திருக்கிறோம் சில பேர் கேட்பாங்க அம்மா இல்லையே இவர் என்ன பண்ணுவார்னு அம்மா இல்லை நம்மோடு ஆனால் அம்மாவின் இடத்தில மோடி இருக்காரு பிரைம் மினிஸ்டர் மோடி நம்மோடு இருக்கிறார் மீண்டும் அவர் தான் ஜெயிக்க போறாரு இந்த பழனிசாமி கம்பெனி இருக்காருங்களா இப்ப ராஜமணிக்கு போயிருக்காங்களா அவர்கிட்ட சொல்லுங்க பழனிசாமி எல்லாம் தப்பு தப்பா சொன்ன நம்பிட்டு இருந்தாங்க அவங்களுக்கு இப்ப உண்மை தெரிஞ்சுட்டு பழனிசாமி துரோகிங்கிறது தெரிஞ்சு போயிட்டு அவங்களுக்கு அதாவது முதலமைச்சராக்கிய நமக்கும் துரோகம் நாலு ஆண்டு ஆட்சியை காப்பாற்றி கொடுத்த அண்ணன் பன்னீர்செல்வத்துக்கும் துரோகம் ஆட்சியை பாதுகாத்து கொடுத்த மோடிக்கும் துரோகம் துரோகத்தை தவிர வேற பழனிசாமி குரூப்புக்கு எதுவும் தெரியாது ஊழல் துரோகம் இப்ப மாசமா வந்து ரெட்டையிலேயே கபலீகரம் செய்து வைத்திருக்கிறார்களே அவங்க வந்தா கேட்கணும் உங்களோட பிரதம மந்திரி வேட்பாளர் யாரப்பான்னு கேட்கணும் இப்ப நமக்கு தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு உலகமே பார்த்து வியக்கின்ற பத்து ஆண்டு சிறப்பான ஆட்சியை ஊழலற்ற ஆட்சியை வளர்ச்சிகரமான ஆட்சியை கொடுத்திருக்கின்ற மோடி அவர்கள் கம்பீரமான வேட்பாளர் எப்படி அம்மா சிக்க மாதிரி இருப்பாங்க அதே மாதிரி மோடி இன்றைக்கு பிரதம வேட்பாளராக இருக்கிறார் இன்னொரு வேட்பாளர் வருவாரு வாயாள வடசூட்டர்வாரு அவர்கிட்ட கேளுங்க ஸ்டாலினோட பிரதமர் வேட்பாளர் யாரப்பான்னு கேளுங்க நம்ம ஊர் பாசல கேளுங்க அப்பா சொல்லப்பா யாரப்பா உங்கள் பிரைம் மினிஸ்டர் கேளுங்க சொல்ல முடியுமா நம்ம ஸ்டாலின் தொட்டு சீட்டு ஸ்டாலின் சொல்ல முடியுமா இல்ல தான் பிரைம் மினிஸ்டர் சொல்ல முடியுமா அவங்க ஒரு வரும் அவங்களையும் சொன்னாரு மோடி தான் அவங்களுடைய பிரைம் மினிஸ்டர் வேட்பாளர் அவருக்கு ஓட்டு கேட்டு வந்தார் கம்பீரமா வந்தாரு அதே சிரிச்சுக்கிட்டு எங்கள்கிட்ட வந்து ஜாலியா பேசிட்டு போனாரு நீங்க சொல்லுங்கப்பா உங்க பிரைம் மினிஸ்டர் வேட்பாளர் அதுக்கு பயிர் சொல்லிட்டாங்க பட்டியல ஒரு வாக்கு கூட வீணடிக்காமல் குக்கர் சின்னத்திலே வாக்களிக்க வேண்டும் கே நகர்ல இப்படிதான் அந்த தொகுதி மக்கள் அம்மாவுடைய தொகுதியில புதிய சின்னமான குக்கர் சின்னத்துல நாற்பதாயிரம் வாக்கு வித்தியாசம் இந்த வாயில வடை சொல்றாரு அவர் அப்ப கூட தான் இருந்தாரு திமுக டப்பாசி காலி பண்ண சின்ன குக்கர் சின்னம் சாமி ஓட்டுக்கு பத்தாயிரம் ரூபாய் கொடுத்தோம் அந்த மக்கள் அதெல்லாம் கண்ட ஏமாறல இந்த பணம் எல்லாம் எங்களுக்கு எதுன்னு தெரியும் யாருக்கு பணம் மக்கள் பணம் கொள்ளையடிச்சிருக்கீங்கன்னு வாங்கி ஓரம வச்சுட்டு குக்கர்ல குத்துன குத்துல அந்த மெஷினே பட்டன் சக்காயிட்டு அதான உண்மை அதே மாதிரி ஒரு புரட்சிய சாதனைய உங்கள் வீட்டு பிள்ளையாகிய எனக்கு நீங்கள் குக்கர் சின்னத்திலே வாரி மீண்டும் நமது ஜோதி வளர்ச்சிக்காக உங்களோடு பணியாற்ற எனக்கு வாய்ப்பு தர வேண்டும் பாரதிய ஜனதா கட்சி சகோதரர் ஓ பி எஸ் உட்பட ஜான் பாண்டியன் கட்சி உட்பட பன்னெண்டு கட்சி கூட்டணி பெரிய கூட்டணி தமிழ்நாடு முழுவதும் வெற்றி பெறப் போகின்ற கூட்டணி தேனியில உங்கள் வீட்டு பிள்ளை திடி விசேகரன் மாபெரும் வெற்றி பெற்றான் என்ற செய்தியை நீங்கள் கொடுக்க வேண்டும் சின்னம் நன்றி வணக்கம்

சிமி வாங்கப்பா தனியம்மா மக்களின் மக்கள் செல்வன் மண்ணில் வைந்த அந்த டிவி திரையாளர்களுக்கு குக்கர் வாக்களித்த அமௌல வெற்றி பெற செய்வாய் உங்களை